அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது பக்கத்தில் உள்ள மலக்குமாரே நம்மளுக்காக துவா செய்கிறாங்க. அதனால் துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க வீடியோஸ் போடுங்கன்னு. அல்ஹம்துலில்லா, ரொம்ப ரொம்ப ஜஸாக்கல்லா ஹைரா. இப்போது இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த ஒரு சூறா நம்மளோட வாழ்க்கையில் இவ்வளோ பலன் கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த சூறாவை நம்மளோட வாழ்க்கையில் அதாவது டெய்லி நம்ம வந்து ஓத ஆரம்பிச்சிடுவோம். அது ஃபஜ்ர்லையாக இருக்கட்டும், இல்லைனா இஷாவிலையாக இருக்கட்டும், எப்போதுமே அல்லாஹுடைய வார்த்தைகள் நம்மளுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பரக்கத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியதாக மட்டும்தான் இருக்கும். அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒவ்வொரு சூறாக்குமே அல்லாஹு தாலா ஒவ்வொரு சிறப்புகளை வந்து ஏற்படுத்தியிருக்கான். இதில் நம்ம பார்க்க போகிற சூறா என்ன அப்படின்னா சூரா முசம்மில் இருக்குல்ல, அதுதான். இந்த சூரா முசம்மில இந்த சூறா வந்து என்னென்ன நம்மளுக்கு கொடுக்கு தெரியுமா? நம்மளோட வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு அழகிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்துது. நன்மைகளை அதிகம் அதிகமாக அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு முன்னாடி நம்மளை வெற்றி அடைய செய்யுது, நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து அதிகமான செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூறா வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த சூறா தான் இந்த முசம்மில் சூறா. இதை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ருக்கு பிறகு ஏழு முறை ஓதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இஷாக்கு பின்னா இஷாக்கு பிறகு ஏழு முறை வந்து ஓதுங்க. ஆனால் ஃபஜ்ரில் நம்ம ஓதும்போது நம்மளுக்கு வந்து அதாவது எப்போவுமே ஃபஜ்ரில் தான் பரக்கத்துடைய மலக்குகள் வந்து வருவாங்க வீட்டுக்கு. அப்போ அந்த நேரத்தில் நம்ம இந்த சூறா ஓதுனோம் அப்படின்னா அல்லாஹு தாலா நம்மளுக்கு செல்வ செழிப்பை அதிகப்படுத்துவான். மேலும் நம்மள்ட்ட இருக்கிற செல்வத்துக்கும் நம் அல்லாஹ் வந்து பரக்கத் செய்வான். இப்போ நம்மக்கிட்ட பரக்கத்தே இல்லாத செல்வம் இருக்குது அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு நிலைக்காது. அது அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சாகிற வரைக்கும் நம்ம வந்து பணத்துக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால நம்ம கொஞ்சம் செல்வம் நம்மக்கிட்ட இருந்தாலுமே அல்லாஹு தாலா அதில் பரக்கத்து வச்சுருந்தான் அப்படின்னா செல்வம் அதிகமாகும். அது வந்து குறையாம அது அப்படி இல்லைன்னா அது அப்படியே இருக்கும், இல்லைன்னா அது அதிகமாகும். அதுதான் பரக்கத். அதனால் அல்லாஹ் கிட்ட குறைவான செல்வம் இருந்தாலுமே அதிகமான பரக்கத்தை எனக்கு கொடு அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட அடிக்கடி நம்ம கேட்கணும். பரக்கத்து இல்லாமல் ஒரு செல்வம் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அது வீணான ஒரு காரியத்தில் தான் போகும். அதனால் இன்னொன்று வந்து ஒரு அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நமக்கு வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக நம்மளுக்கு பண தேவை ஏற்படுது, நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த சூரா முஸம்மில மூன்று நாட்கள் தொடர்ந்து மஹ்ரிபுக்கு பிறகு நாற்பத்தி ஒரு முறை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு தேவையான செல்வத்தை கொண்டு அல்லாஹ் நம்மளை போதுமாக்கிடுவான். அதனால எப்போவுமே இந்த சூறா வந்துட்டு சின்ன சூறா தான், ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையே இந்த சூறா வந்து ஏற்படுத்திடும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஃபஜ்ருக்கு பிறகு ஏழு முறை, அப்படி இல்லைன்னா இசாக்கு பின்னாடி ஏழு முறை வந்துட்டு ஓதி பாருங்க. நீங்கள் ஓத ஓத நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படுற மாற்றத்தை நம்மளே பார்க்க நம்மளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சூறா ஓதுறதுனால நம்மளுக்கு மன அமைதியும் அதிகமாக ஏற்படுமா. அதனால ஒரு மனுஷனுக்கு தேவையே என்ன அப்படின்னா மன அமைதி தான். காசு பணம் இல்லாட்டா கூட நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். ஓ அப்படிப்பட்ட நிம்மதியை கொடுக்கக்கூடியதே அல்லாஹுடைய வார்த்தைகளாக மட்டும்தான் இருக்க முடியும். அல்லாஹ்வை நினைவு கூறுற, அதாவது திக்ரு செய்யக்கூடிய உள்ளமாக மட்டும்தான் இருக்க முடியும். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை அதிகமாக ஓதுங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூன்று முறையாச்சும் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கே மாற்றம் தெரியும். யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ங்கிற உயர்ந்த சொர்க்கத்தில் ஒன்றிணைப்பானாக என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.